ஆ நண்பர்களே வணக்கம். ஒரு அற்புதமான தோட்டம் இன்றைக்கி பார்க்க வந்திருக்கோம். இந்த பாருங்கள், இதெல்லாம் கொய்யா. இந்த இதுதான் அந்த கொய்யா. அதாவது ஒரு எட்டரை ஏக்கரு ஃபுல்லாக வந்து மா பலா கொஞ்சம் இருக்குது. மெயினாக சிகப்பு கொய்யா, நாட்டு கொய்யா எல்லாம் இருக்குது. இந்த பாருங்கள், இதில் பிடுங்குனது ரொம்ப சூப்பராக இருக்குது. இதை உங்கள் முன்னாடியே உடைக்கிறேன் பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டு. இதோட மூணாவது பழம் சாப்பிட்டேன். ரொம்ப அருமையாக இருக்குது. முறை வந்து சாப்பிட்டு பாருங்கள். அந்த தோட்டமே ரொம்ப இயற்கையாக இருக்குது. இது விற்பனைக்கு இருக்குது, வாங்க. உண்மையில் வாங்குறவங்க கொடுத்து வச்சுருக்கணும். அவ்வளோ அருமையாக இருக்குது. எல்லாம் மகசூலோடு இருக்குது. மழைக்காலம் ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்தில் நிறைய காய் காய்ச்சுங்க. வாங்குறவங்களும் ஒரு லக்கு தான். ஓகே, பாய் பாய்.
கீழே நிறைய பாசம் இருக்குல்ல, தண்ணி தெரியாது இப்போ.
ம் தெரியும் தெரியும்.
இதெல்லாம் ட்ரிப்பு. காய் காய் எண்பது ரூபா இருக்கும்.
இது வந்து ரொமோனியா ரொமோனியா காய். மாமரத்துலேயே அது ஒரு வகை. நண்பர்களே, இந்த காய் நல்லா காய்ச்சிருக்கு. இப்போ தான் காய் பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கு. பூ பூ கடையில் சின்ன சின்ன காயாக இருக்குது.
இது வந்து ரெண்டாவது சீசன், அதாவது வெயில் காலத்தில் காய்க்கிறது.
நல்லா காய்க்கு.
அங்கிட்டு இருக்கு.
அங்கிட்டு இருக்கா? இந்த இருக்கு காய்.
ஓ ம் நல்லா இருக்கு.
தென்னை மட்டை தென்னை மட்டை விழுந்து கொப்பு உடஞ்சி போச்சு.
ம் ம் நல்லா இருக்கு காய்.